Home movie maker Sujatha Vijayakumar தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் சைரன் பிப்ரவரி 16 முதல் திரையரங்குகளில்.
ஓ, வண்டி ஒரு பயமாக இருக்குதுங்க.
கூட்டமா வந்தா பிரச்சனை இல்லை, ஒத்தையா வந்தா ரொம்ப டேஞ்சர். ஜஸ்ட் மிஸ் காட்டில் தப்பிய இளைஞர். களத்தில் குதித்த வனத்துறை, பீதியை கிளப்பும் வைரல் வீடியோ.
வண்டி ஒரு பயமாக இருக்குதுங்க.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ளது ஆனைமலை புலிகள் காப்பகம். இங்குள்ள பொள்ளாச்சி வனக்கோட்டம், உடுமலை வனக்கோட்டம் என இரண்டு கோட்டங்களிலும் மொத்தம் 6 வனச்சரகங்கள் உள்ளன. இங்கு சிறுத்தை, புலி, யானை, சிங்கவால் குரங்கு, காட்டு மாடு, மான், வரையாடு, காட்டுப்பன்றி உள்ளிட்ட அரிய வகை வன உயிரினங்கள் வாழ்கின்றன. இந்த புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வனப்பகுதிகளில் இருந்து யானைகள் அவ்வப்போது இந்த பகுதிகளில் உள்ள சாலைகள் அல்லது குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். இவ்வாறு வனவிலங்குகள் திடீரென மக்களின் குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்வதால் அங்கு பெரும் பதற்றமான சூழல் உருவாகிறது. அது மட்டுமல்லாமல் இவ்வாறு குடியிருப்பு பகுதிக்குள் செல்லும் வனவிலங்குகள் சில சமயம் பொதுமக்களை தாக்கி காயப்படுத்தும் சம்பவங்களும் நடப்பதுண்டு. மேலும் காட்டு விலங்குகளால் காயப்படுபவர்கள் இறந்து போகும் சூழலும் உருவாகிறது. பொதுவாக யானைகளுக்கு காடுகள் நல்ல வாழ்விடமாக இருப்பதால் அந்த காடும் ஆரோக்கியமானதாக காணப்படும். வனப்பகுதிக்குள் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு விதைகளை பரப்புவதில் யானைகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால் மரம், செடி, கொடிகள் நன்கு வளர்ந்து சோலைக்காடுகள் உருவாக காரணமாக அமைகிறது. மேலும் யானைகள் சராசரியாக 60 வயது வரை வாழும் உயிரினமாகும். பாலூட்டும் இனங்களில் யானை இனம்தான் அதிக கர்ப்ப காலம் உடையது. இந்த யானைகள் 22 மாதங்கள் தனது குட்டியை கருவில் சுமக்கின்றன. யானைகள் எப்போதாவது அரிதாகவே 2 குட்டிகளை ஈனுகின்றன. பொதுவாக பெண் யானைகள் 50 வயது வரை கர்ப்பம் தரித்து குட்டியை ஈன்றெடுப்பதாக வனவிலங்கு ஆர்வலர்கள் கூறுகின்றனர். இவ்வாறு காடுகள் பெருக முக்கிய பங்கு வகிக்கும் யானைகள் வனப்பகுதிகளில் நடக்கும் ஆக்கிரமிப்பின் காரணத்தால் மக்கள் குடியிருப்பு அல்லது பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்கிறது. இவ்வாறு செல்லும் யானைகள் கூட்டமாகவும் சில சமயங்களில் தனியாகவும் செல்வது வழக்கம். இதில் ஒற்றையாக செல்லும் யானைகள் அபாயகரமானதாகவும் சொல்லப்படுகிறது.
இந்நிலையில் ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் ஒற்றை யானை ஒன்று கடந்த சில நாட்களாக தனியாக சுற்றி வந்துள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த வனத்துறை அதிகாரிகள் இந்த பகுதியில் உள்ள சாலைகள் வழியாக செல்லும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கிடையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த வழியாக மோட்டார் சைக்கிளில் ஒரு நபர் சென்றுள்ளார். அப்போது இயற்கை உபாதைக்காக டூ வீலரை சாலையில் ஓரமாக நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். அப்போது சட்டென்று அந்த இடத்திற்கு காட்டு யானை ஒன்று கோபத்தோடு வந்துள்ளது. இதனை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்த அந்த நபர் தனது வாகனத்தை அங்கேயே விட்டுவிட்டு வேகமாக ஓடியிருக்கிறார். அதன் பின்னர் அங்கு வந்த யானை சாலையின் ஓரமாக நின்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளில் வேகமாக மோதி கீழே தள்ளியுள்ளது. இதனை கண்டு மேலும் அதிர்ச்சியில் உறைந்த அந்த நபர் அங்கிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு தப்பிச் சென்றுள்ளார். அதன் பின்னர் யானை அங்கிருந்து சென்றதும் தனது வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் தற்போது பரவி வருகிறது. இது குறித்து வனத்துறையினர் கூறுகையில், வனப்பகுதியில் இருந்து சாலையை கடந்து குடிநீர் மற்றும் உணவு தேவைக்காக இவ்வாறு யானைகள் செல்வது வழக்கம். யானை நடமாட்டத்தை வன ஊழியர்கள் கண்காணித்து வருகின்றனர். இரவு நேரங்களில் யானை, காட்டுப்பன்றிகள் உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டமும் இருப்பதால் சாலையில் மிகுந்த எச்சரிக்கையுடன் பயணிக்க வேண்டும். விலங்குகளை கண்டால் புகைப்படம் எடுப்பது, துன்புறுத்துவது போன்ற செயல்களில் யாரும் ஈடுபட வேண்டாம் என்றும் கூறியுள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.